வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். வேலம்பட்டியில் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு நினைவஞ்சலி. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் வடக்கு ஒன்றியம் நாகரசம்பட்டி பேரூராட்சி அதிமுக சார்பாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு நடைபெற்றது. காவேரிப்பட்டினம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன், பேரூராட்சி செயலாளர் அண்ணாதுரை தலைமையில் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்த நிகழ்வில் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் கோ ரவிச்சந்திரன், ஒன்றிய அவைத்தலைவர் வடிவேல், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு மணிகண்டன், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் மற்றும் பாசறை கார்த்திக், மருதேரி குமார், செந்தில், ஆவத்துவாடி சாம்பசிவம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணி, சந்திரன், சிகாமணி, பவித்ரன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
டீ தான். டைம் என்ன ஆகுது?